அர்ஜென்டினாவிலிருந்து பார்ன் சோலோ என்ற சின்னஞ்சிறு பறவை இனம் தனது இனப்பெருக்கத்திற்காக ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் புறப்பட்டு எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பயணம் செய்து மார்ச் இறுதியில் கலிபோர்னியா சென்றடைகிறது. கலிபோர்னியாவில் உள்ள கேபிஸ்டிரானோ தேவாலய பகுதியில் தங்கி இனப்பெருக்கம் முடிந்த பின் தங்கள் புதிய தலைமுறைகளோடு அக்டோபரில் புறப்பட்டு மீண்டும் எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பறந்து அர்ஜென்டினா அர்ஜென்டினாவிற்கு செல்கின்றன. இனப்பெருக்கத்திற்காக சில ஆயிரம் கிலோமீட்டர் பறப்பது பறவைகளுக்கு இயல்பான விஷயம். இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது என்று நினைக்கலாம். ஆச்சரியம் உண்டு. பார்ன் சோலோ பறவை இனம் அர்ஜென்டின் அர்ஜென்டினாவில் இருந்து கலிபோர்னியாவுக்கு வந்து போக பறந்து செல்லும் பதினாறாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் எங்கும் நிலப்பரப்போ மலைப்பரப்போ கிடையாது. கடற்பரப்பின் மேல்தான் பறந்தாக வேண்டும். அப்படியானால் பசி எடுத்தால் அவை எப்படி இரை தேடும்? களைப்படைந்தால் அவை எப்படி ஓய்வு எடுத்துக்கொள்ளும்? அவை அர்ஜென்டினாவில் இருந்து புறப்படும் பொழுது சிறு குச்சி ஒன்றை அலகில் கவ்விக்கொண்டு பறக்கின்றன. எப்பொழுதெல்லாம் அவற்றிற்கு பசியும் களைப்பும் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் அவை கடல் பரப்பிற்கு தாழ்வாக பறந்து வந்து அலகில் கவ்விய குச்சியை கடல் பரப்பின் மேல் போட்டு அதன் மீது நின்று கொண்டு இரை தேடிக் கொள்கின்றன, ஓய்வெடுத்தும் கொள்கின்றன. பான்ஸ்வோலோ பறவைக்கு ஒரு சிறு குச்சி பதினாறாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் பறப்பதற்கான வாழ்வாதாரமாக இருக்கிறது என்றால் கையும் காலும் ஐம்புலன்களும் ஆறு அறிவும் பெற்ற மனிதனுக்கு வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல வாழ்வாதாரம் கிடைக்காமலாக போய்விடும். ஸோ நண்பர்களே, இந்த பான்சோலோ என்ற பறவை அர்ஜென்டினாவிலிருந்து கலிபோர்னியாவுக்கு கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் பறந்து வருது. அது பறக்கும் பொழுது இடையில வந்து ஓய்வு எடுக்கணும்னு நினைச்சாலும் எடுக்க முடியாது, பசி எடுத்தாலும் வந்து அது எங்கேயும் உட்காந்து எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா அது பறக்கிறது வந்து அத்தனை கிலோமீட்டர் தூரம் வந்து வெறும் கடல் பரப்பு, தண்ணி மேலே பறந்து போய் ஆகணும். அப்போ அந்த பறவை வந்து அதோடைய மூக்கில் வந்து ஒரு காய்ஞ்ச குச்சி எடுத்துட்டு வந்து அதை வந்து அந்த கடல் பரப்புக்கு கீழே பறந்து வந்து அந்த கடல் மேலே போட்டுட்டு அது மேலே அந்த பான்சோல பறவை நின்றுக்கிட்டு அதுக்கு பசிக்குதுன்னா ஏதாச்சும் வந்து இந்த பாசி அந்த பூச்சி கீச்சி கடலில் இருக்கிறது மீனு கீனு ஏதாச்சும் சின்ன சின்ன மீன்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் அந்த குச்சியை தன்னுடைய வாயில கவ்விக்கிட்டு பறந்து போகுது. அப்போ வந்து அந்த பதினாறாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் பறக்கிறதுக்கு அந்த பறவை வந்து ஓயாமல் பறக்கிறதுக்கு அந்த சின்னஞ்சிறு குச்சி தான் வந்து அதுக்கு வாழ்வாதாரமாக இருக்குது. அதே போலதான் மனிதன் வாழ்க்கையில ஒருத்தன் தோத்துட்டானா, ஒரு த ஒரு ஒரு வாழ்க்கையில தோத்துட்டானா நம்ம தோத்துட்டோம் தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு முடங்கி கிடக்காம தன்னம்பிக்கையோடையும் விடாமுயற்சியோடையும் நம்ம செயல்பட்டோம்னா மனுஷனுக்கு அந்த பறவைக்கு அந்த குச்சி எப்படி வாழ்வாதாரம் மாதிரி இருந்துச்சு, அதே மாதிரி மனிதனுக்கும் ஏதாச்சும் ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. அதனால வந்து மனுஷன் எதுலேயும் ஒரு விஷயத்துல தோத்துட்டோம்னா நம்ம அந்த தோத்ததை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம புலம்பிக்கிட்டு இருக்காம அடுத்த முயற்சி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கையோட செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.